Hello மக்களை, back to my channel stylish vlogger. So இன்றைக்கி எங்கே வந்து கட்டம் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் இருக்க மக்களை. பட் இங்கே சூப்பராக ஒரு ஒரு vlog தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எங்கே போகிறோம்னு ஆல்ரெடி நீங்கள் டைட்டில் தமிழ் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களை, ரீசெண்டாக பார்த்தோன்னா திருச்சியில் மிக பிரம்மாண்டம் பார்த்தீங்கன்னா ஒரு bus stand ஓப்பன் பண்ணாங்க மக்களே. ஸோ அந்த ஒரு bus ஸ்டாண்ட் தான் நீங்கள் ஃபுல்லாக vlog பண்ண போகிறோம். ஸோ அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தா ட்ரெயின் விட்டு இறங்கினா மக்களே. ஸோ அதனால் நேராக வெளியே போயிட்டுருக்கோம் வெளியே. ஸோ வெளியே போய் பஸ்ஸை பிடிச்சி அந்த இடத்த இடத்துக்கு போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெரிஞ்சு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ Panjapur ஒரு இடத்துல மக்களே அந்த bus ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெளியே போயிட்டு bus இருக்கான் பார்க்கணும் மக்களே அதுக்கு. ஸோ bus இருந்தால் bus ஏறிட்டு நேராக அந்த bus ஸ்டாண்டு போயிடலாம் மக்களே. ஸோ வாங்க அப்படி வெளியே போகலாங்க. ஸோ trichy ஜங்ஷன் வந்து சூப்பராக இருக்கும் மக்களே. ஃபுல் எல்லாமே இந்த பார்க்கிங் ஸோ ஒரு பூங்கா மாதிரி இருக்கும் மக்களே. இங்கே ஒரு பழைய இன்ஜின் ஒன்று வச்சுருக்காங்க மக்களே, பார்க்க சூப்பராக இருக்குது எல்லாமேங்க. ஸோ இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் bus ஸ்டாண்டு போங்க இங்கிருந்துங்க. பட் இங்கேருந்து நம்ம பக்கம் சென்ட்ரல் bus ஸ்டாண்டுங்க. பட் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். So bus stand central bus stand போகலாங்க. அங்கேருந்து bus ஸ்டாண்ட் பார்ப்போம். ஸோ இல்லைனா வேறு ஏதாச்சும் பண்ணலாங்க ஏதாச்சும். ஸோ போகிற முன்னாடி ஒரு டீ சாப்பிட்டு போயிடலாங்க. ஸோ டீ ஒன்று வாங்கின மக்களே, பட் குடிக்கவே முடியல டீ. ஓகே, ஏதோ டீ குடிச்சிட்டு நடந்து போயிட்டுருக்கேன் மக்களே. பட் இங்கே இருக்கிறது தொள்ளாயிரம் மீட்டர் மக்களே. மேப் போட்டு பார்த்தேன், கிட்டத்தட்ட bus ஸ்டாண்டு தொள்ளாயிரம் மீட்டருங்க. ஸோ அங்கே bus இருக்கான்னு தெரியலைங்க. இப்போ இப்போதைக்கு bus அங்கே வந்து ஆப்ரேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்றும் தெரியல, இங்கே போய் பார்க்கலாங்க எப்படின்னு. ஸோ லைட்டாக தூக்கம் வருதுங்க மக்களே. ஏன்னா அந்த நைட்டு சரியாக தூங்கலை ட்ரெயினில் வரும்போது எட்டாக தூக்கம் வருதுங்க. ஸோ எப்படின்னு பார்த்துக்கலாம். பக்கம் போயாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் நமக்கு bus ஸ்டாண்டுங்க. ஸோ bus ஸ்டாண்டு போயிட்டு எப்படின்னு பார்க்கலாங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தா வந்து bus ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க மக்களே. ஸோ இங்கே நம்ம bus எங்கே தேடுறது, ஏட்ட கேட்குறதுன்னு தெரியலைங்க. ஸோ பார்ப்போம், ஏட்ட கேட்டு பார்க்கலாம் போயிட்டுங்க. ஓகே, நமக்கு பார்த்து bus நிற்கிது மக்களே. ஸோ நேராக பஸ்ஸுக்கு ஏற வேண்டியதாங்க. அதனால bus கரெக்டாக வந்து நிற்கிதுங்க ஒரு bus நமக்கு.
ஸோ ஃபைனலி பார்த்தா Panjapur ரீச் ஆயிடுச்சு மக்களே. அதை பார்த்தா bus வந்து நாங்கள் அங்கே நிற்கலிங்க. அதாவது bus ஸ்டாண்ட் கிட்ட bus நிற்கலிங்க. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிட்டு தான் bus நின்றுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் bus நின்றுச்சுங்க. பட் அங்கேருந்து நடந்தது தான் நம்ம போயிட்டுருக்குங்க. bus ஸ்டாண்ட் பக்கம் போய் பக்கம் போயிட்டுருக்குங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அங்கே போய் bus நின்றுச்சு. bus இங்கே வந்து நீங்கள் பைபாஸ்னால bus இங்கே நிப்பாட்டலன்னு நினைக்கிறேங்க. ஆனால் இன்னும் இன்னும் பார்த்தா இங்கே எந்த ஒரு பஸ்ஸஸுமே ஆப்ரேட் பண்ணலன்னு நினைக்கிறேன், பண்ணலிங்க. பட் அதான் அங்கே சொன்னாங்க, bus ஸ்டாண்ட் சொன்னாங்க. பட் இன்னும் எந்த பஸ்ஸும் ஆப்ரேட் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்போ ஆப்ரேட் பண்ண போகிறது தெரியலிங்க. ஸோ ஓகேங்க. ஸோ அங்கே போய்ட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. உள்ளே வந்தாச்சு மக்களே. பட் இதாங்க மக்களே மெயின் என்ட்ரன்ஸு. ஸோ அப்படியே உள்ளே வர்றதுதாங்க. ஸோ உள்ளே வந்தாலும் செம்ம சூப்பராக இருக்குங்க. பட்டு ஸோ இங்கே பாருங்களேன், இதில் ஒரு பார்க் மாதிரி சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க மக்களே. ஸோ நேராக அப்படியே உள்ளே போகலாங்க. ஸோ உள்ளே போய்ட்டு இப்படி விசிட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. கிட்டத்தட்ட போலீஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ உள்ளே விடுவாங்களான்னு தெரில. ஸோ பார்க்கலாம் அங்கே போயிட்டுங்க. இங்கே பாருங்களேன், திருச்சிராப்பள்ளி சிட்டி கார்பரேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த இடங்க. ஸோ இதாங்க இதுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுங்க. ஸோ உள்ளே போய்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எட்டு மணி தான் மக்களே அலோவ் பண்ணுவாங்களா மக்களே. டைம் வந்து ஏழே கால் ஆச்சு. பட் எட்டு டு ஒம்பது ஆமாங்க. உள்ள க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எட்டு மணி மேலே தான் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் வெளியே வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. டைம் தான் ஒரு ஏழே கால் தான் ஆச்சுங்க. இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ ஓகேங்க, பரவாயில்ல, வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ வெயிட் பண்ணிட்டு அதுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்னு. சும்மா வேறு லெவலில் இருக்கும் மக்களே. ஸோ முத்தறிஞர் கலைஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் மக்களே. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் மக்களே. பட் அங்கே வந்து பார்த்தா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் பார்த்தா இன்னும் போயிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க மக்களே. ஸோ உள்ளே போனால் தான் தெரியும் நினைக்கிறேன். பட் அங்கெல்லாம் ஒர்க்கில் என்ன மாதிரி போயிட்டுருக்குனுங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் அது என்னென்ன ஒர்க் போயிட்டுருக்குன்னு. பட் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனால் பட் செம்மையாக இருக்கு நினைக்கிறேன் மக்களே இந்த bus ஸ்டாண்டு மக்களே. ஸோ ஓப்பன் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஓகேங்க, உள்ளே போயிட்டு எல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நம்ம bus ஸ்டாண்ட் பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக மக்களே ஓப்பனே பண்ணாங்க. கிட்டத்தட்ட டூ வீக் த்ரீ வீக் முன்னாடி தான் இந்த bus ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணாங்க மக்களே. பட் யார் ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதல் முதல்வர் ஐயா தான் மக்களே இந்த bus ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணாங்க. பட் bus ரொம்பவே சூப்பராக இருக்கும் மக்களே. கிட்டத்தட்ட ஒரு ஏர்போர்ட் ஃபீல்ஸ் எனக்கு எனக்கு வருதுங்க. பட் இங்கே என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ உள்ளே போனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல மக்களே. ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே அலோ பண்ணால் உள்ளே போய்ட்டு டீட்டெயிலாக சூப்பராக பார்க்கலாம் மக்களே. பட் இந்த இந்த கட்டுறதுக்குலாம் கிட்டத்தட்ட அமௌண்ட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு நினைக்கிறேன் மக்களே. கிட்டத்தட்ட கோடி கணக்கு பணம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியல மக்களே. ஸோ உள்ளே போய்ட்டு இருந்துச்சுன்னா பார்த்து சொல்கிறேன் எப்படின்னு. உங்களுக்கு இந்த இடம் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு டாக்ஸி ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் பிக்கப் ட்ராப் பண்ணி பண்ணி போகிற மாதிரி கிடைக்காங்க மக்களே. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து உள்ளே வந்து அப்படியே இங்கேருந்து வெளியே போகிற மாதிரி மக்களே. அதாவது ஆட்டோ டாக்ஸிலாம் மக்களே. ஸோ அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் கார் பார்க்கிங் நினைக்கிறேன் மக்களே. ஏதாச்சும் காரு டூ வீலர் வந்துச்சுன்னா அப்படியே அங்கே அங்கே பார்க் பண்ணிட்டு உள்ளே போகிற மாதிரி நினைக்கிறேன் நினைக்கிறேன். ஸோ அப்படியே கண்டிப்பாக நினைக்கிறேங்க மக்களே. ஏன்னா அப்படி தான் ஸோ தெரியுது. ஸோ அங்கே அப்படியே உள்ளே வந்து இந்த வழியை அப்படி வெளியே போகிற மாதிரிங்க. ஸோ சூப்பருங்க. ஸோ இதாங்க இந்த bus ஸ்டாண்டு ஸ்டார்டிங்லேருந்து அடிக்கல் கட்டின மக்களே.
அதான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மக்களே, அதாவது bus stand ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிற வரைக்கும். ஸோ பார்த்தா பேட்ரி கார் நிற்கிறேங்க மக்களே. அதுதான் பேட்ரி வண்டிங்க உங்களுக்குங்க. அது பேசஞ்சர் கூட்டம் இருக்குது, பேட்ரி வண்டிங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும் மக்களே. எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க கடைங்க. ஸோ லிஃப்ட்டு, எக்ஸலேட்டர் எல்லாமே இருக்குங்க. பட் மேலே போகலாம் பார்த்தா நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு மேலே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் இருக்குங்க, லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு ரெஸ்ட் ரெஸ்ட் ரூம்லாம் இங்கே கட்டியிருக்காங்க மக்களே. ஸோ இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸ்டெப்ஸ் வழியே போகலான்னு நினைக்கிறேன். ஸோ தான் லிஃப்ட்டு ஃபெசிலிட்டி இருக்குது மக்களே இங்கே. பட் இப்போதைக்கு ஏசியெல்லாம் ஒன்றும் வரல மக்களே. ஏன்னா இன்னும் இன்னும் ஓப்பனே பண்ணல எல்லாமே. ஸோ மக்கள் அந்த வந்த பிறகு பார்த்தா வந்துட்டு இங்கே ஃபுல்லாமே எல்லாமே ஆப்ரேட் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேங்க. ஸோ பாருங்கள், ஏதோ ஏர்போர்ட்டுக்குள்ளே போன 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 மாதிரி தான் எனக்கு இருக்குங்க, தெரியுதுங்களா? மாதிரி இருக்குது. ஸோ ஸ்டெப்ஸ் பார்த்தா எதுவும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க மக்களே. இப்போதைக்கு மேலே நம்ம போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேறு வழி இருக்கான்னு பார்ப்போம் மேலே போகிறக்குங்க. ஸோ இங்கே தான் ஸ்டெப்ஸ் இருக்குது மக்களே. நான் உள்ளே போகலாமா வேணாமா தான் தெரில. ஸோ இங்கே ஸ்டெப்ஸ் இருக்குது மக்களே. இந்த கயிறு கட்டியிருக்காங்க. ஸோ மேலே போகலாமா வேணாமா வச்சு பேசுவாங்களோ. ஸோ வேணாங்க மக்களே. பட் அலோவ் பண்ணாங்க. பட் இதெல்லாம் வேணாம், அப்படியே நம்ம உள்ளவே வந்து பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இன்னொரு டைம் கண்டிப்பாக வருவோம் நம்ம இந்த bus stand பார்க்கறதுக்கு. பட் எல்லாம் ஆப்ரேட் பண்ண பிறகு மறுபடியும் வருவோம்ல, அப்போ நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கலாங்க bus ஸ்டாண்டுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்கள் ஆண்கள் ரெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குங்க மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெயிட்டிங் ஹால் மக்களே. ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியோட மக்களே. பட் வெயிட்டிங் ஹாலுங்க. ஜம்முன்னு ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க மக்களே இங்கே வந்தாங்கன்னா. செம்ம நீட் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் மக்களே. பட் இப்படியே ஃபாலோ பண்ண போதும் மக்களே. பட்டு அது bus ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மக்கள் எல்லாருமே எந்த ஒரு குப்பையும் போடாமல் இந்த மாதிரி நீட்டாக வச்சுருந்தாங்கன்னா bus இந்த bus ஸ்டாண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் மக்களே. ஸோ இது வந்து பிளாட்ஃபார்ம் ஃபோருக்கு மக்களே. ஸோ பிளாட்ஃபார்ம் ஒன் எதுவும் தெரியலையே. பிளாட்ஃபார்ம் த்ரீ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பஸ்ஸில் ஆப்ரேட் ஆகும் மக்களே. இப்படி விழுப்புரம், திருவண்ணாமலை அந்த மாதிரி பஸ்ஸில் ஆப்ரேட் ஆகும் மக்களே. அதே பிளாட்ஃபார்ம் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர், சேலம், தருமபுரி பட் அந்த அந்த சைடு போகிற பஸ்ஸஸ்லாம் ஆப்ரேட் ஆகும் மக்களே. பட் இந்த டிஜிட்டல் லிமிட்டில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும் நினைக்கிறேன் மக்களே. ஆனால் அந்த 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 ஏரியா பஸ்ஸஸை கரெக்டாக அந்த அந்த இடத்த ஆப்ரேட் ஆகும் மக்களே. பார்த்தீங்கன்னா சேலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு ஒரே ரூட் தான் மக்களே. அந்த ரூட்டில் ஓடிய பஸ்ஸில் ஆப்ரேட் ஆகும் மக்களே. அதாவது உங்களுக்கு விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரூட்டு மக்களே. பட் அந்த மாதிரி ஆப்ரேட் ஆகும் மக்களே. இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் த்ரீ ஃபோர்லேருந்துங்க. ஸோ அடுத்து பிளாட்ஃபார்ம் ஒன் டூ போய் பார்க்கலாங்க, எப்படின்னு ஆப்ரேட் ஆகும் பஸ்ஸஸ் இன்னும் ஃபோர்னு பார்க்கலாங்க. இப்போ இங்கே பாருங்களேன், பெரிய ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்குங்க bus ஸ்டாண்டு. எம்மா ஒரு bus ஸ்டாண்டு பார்த்தீங்களா, செமையாக இருக்குங்க. ஸோ மேலே என்னன்னு தெரியலைங்க. ஸோ மேலே போய் நம்ம போக போக முடியல நம்மளால். ஸோ அதனால் கீழே மட்டும் பார்த்துட்டு போயிடலாங்க அப்படியாங்க. ஸோ ஓகேங்க, பிளாட்ஃபார்ம் ஒன் டூ அங்கே இருக்குங்க. ஸோ அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் ஃபைவ் சிக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதை போய் பார்த்து வந்துடுவோம். பிளாட்ஃபார்ம் ஒன் பார்த்தவங்களுக்கு அது ஒன் ஒன் டூ பார்த்தவங்களுக்கு சென்னை சென்னை போகிற bus தான் இங்கேருந்து ஆப்ரேட் ஆகும் மக்களே. பட் சென்னை, திருப்பதி இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் இங்கேருந்து ஃபுல்லாக ஆப்ரேட் ஆகும் மக்களே. பட் ஆல்ரெடி இங்கே மேலே போர்டு போட்டிருக்காங்க சென்னை சென்னை சென்னைன்னு. இந்த வந்து திருப்பதி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே bus எல்லாமே இங்கேருந்து ஆப்ரேட் ஆகும்னு நினைக்கிறேங்க. ஸோ உங்களுக்கு தண்ணியெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. தண்ணி இப்போ வருதாமல் தெரில. ஸோ தண்ணியெல்லாம் வருதுங்க. ஸோ எல்லாமே சென்னை bus தான் இங்கே பார்த்து இங்கேருந்து ஆப்ரேட் ஆகுங்க. பட் ஒன் ஒன் டூ ரெண்டுங்க. பட் டூர் பார்த்தவங்க ஃபுல்லாமே திருப்பதி, பெங்களூர் அந்த பஸ்ஸஸ் ஆப்ரேட் ஆகுங்க. பட்டு நடமாடி டூ ஃபுல்லாமே உங்களுக்கு சென்னை பஸ் தான் ஆப்ரேட் ஆகுங்க. ஸோ இங்கே ஒரு கடை கொடுத்துருக்காங்க மக்களே. நல்லா கடை திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இது கூல்ட்ரிங்க்ஸ், ஜூஸ், வாட்டர் அந்த தண்ணி கடை நினை நினைக்கிறேங்க அந்த கடை. Okay, one two three four platform பார்த்தாச்சு மக்களே. இன்னும் ஃபைவ் சிக்ஸ் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குங்க மக்களே. அதுக்கு அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாங்க, நான் அங்கேருந்து என்ன bus ஆப்ரேட் ஆகுதுன்னு ஸோ அதுவும் பார்த்து வந்துடலாங்க. பிளாட்ஃபார்ம் ஃபைவ் ஒன் சிக்ஸுங்க. பட் இங்கேருந்து என்ன bus ஆப்ரே ஆப்ரேட் ஆகும் பார்த்து பார்த்தீங்களுக்கு அது அது அதாவது பிளாட்ஃபார்ம் ஃபைவ்னு பார்த்தவங்களுக்கு மதுரை, திருச்செந்தூர், சிவகாசி, கோயில்பட்டி, செங்கல்பட்டு, சாரி சாரி செங்கோட்டை அந்த அந்த பஸ்ஸில் உங்களுக்கு ஆப்ரேட் ஆகுது மக்களே. அது உங்களுக்கு ஃபைவ் பிளாட்ஃபார்ம் சிக்ஸில் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமேஸ்வரம், ராமநாதபுரம், தேவக்கோட்டை, பரமக்குடி, சிவகங்கை பட் அந்த மாதிரி பஸ்ஸில் இங்கே ஆப்ரேட் ஆகுது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஃபைவ் ஒன் சிக்ஸுங்க மக்களே. பட் பிளாட்ஃபார்ம் செவன் எயிட் இருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே. ஸோ அங்கே இருக்குது. ஸோ அதை அங்கே போயிட்டு இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிடலாங்க மக்களே. பிளாட்ஃபார்ம் செவன் அண்ட் எயிட்டுங்க. பட் இங்கே என்ன bus ஆப்ரேட் ஆகும் பார்த்தா உங்களுக்கு அதாவது கிட்டத்தட்ட செவன்லேருந்து என்ன bus ஆப்ரேட் ஆகுதுன்னா நாகூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, வேதாரண்யம், தஞ்சாவூர் அந்த மாதிரி பஸ்ஸில் ஆப்ரேட் ஆகும் மக்களே. பட் பிளாட்ஃபார்ம் எயிட்லேருந்து பார்த்தீங்களுக்கு தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் உங்களுக்கு இங்கே ஆப்ரேட் ஆகும் மக்களே. ஸோ இதான் மக்களே கிட்டத்தட்ட எட்டு பிளாட் பிளாட்ஃபார்ம் இருக்குது மக்களே இங்கேயே மட்டும் மக்களே. பட் டவுன் பஸ்ஸஸ் எங்கே நிற்க நிற்குன்னு தெரியல மக்களே. பட் அதாவது கிட்டத்தட்ட சென்ட்ரல் சென்ட்ரல் trichy சென்ட்ரல் பஸ்லேருந்தே அது இருக்குமா, பட் இங்கே சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு தெரியல மக்களே அது. ஸோ எப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க மக்களே. ஓகே, மேலே பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாமே டவுன் bus ஏரியா மக்களே. நாங்கள் டவுன் bus வெளியே எங்கே நிற்பாங்க பார்த்தா தான். ஸோ மேலே மக்களே, மேலே ஃபுல்லாக டவுன் bus ஸ்டாப் ஆங்க. ஸோ ஓகேங்க, இப்படி வெளியே ஓகேங்க, அப்படியே வெளியே போகலாங்க மக்களே. ஏன்னா வந்துட்டு எல்லாமே ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுங்க. கிட்டத்தட்ட எட்டு பிளாட்ஃபார்ம் இங்கே இந்த இருக்குங்க மக்களே இங்கே. ஸோ மேலே பார்த்தா ஃபுல்லாமே டவுன் bus நிற்கிற ஸ்டாப் ஆங்க மக்களே. பட் ஆம்னி பஸ்ஸு டவுன் பஸ்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. பட் மேலே வந்து பில்டிங் மக்களே. பட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பட் செக்யூரிட்டியில் இருக்காங்க. பட் மேலே விட மாட்டாங்க மக்களே. ஸோ அதனால் அப்படியே நம்ம வெளியே போகலாங்க எப்போ. ஸோ இதில் என்னென்னு தெரியலைங்க. பட் என்ன தான் ஹோட்டல் நினைக்கிறேங்க. அது ஹோட்டலுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, உணவு விடுதி ரெஸ்டாரண்ட் தான் இது. ஸோ ஓகேங்க, அப்படியே வெளியே போயிட்டு வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம் மக்களே. இந்த bus ஸ்டாண்டோட மேப் மக்களே தெரியுதுங்களா?
ஸோ அதான் இதுதான் மெயின் என்ட்ரன்ஸுங்க. பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே bus அப்படியே இது பார்க் மாதிரிங்க மக்களே. ஸோ bus எந்த வழியாக உள்ளே வருது இல்லைங்க, பட் நிறைய பில்டிங் இருக்குது. ஸோ ஓகேங்க, எப்படி இருந்தால் ஆப்ரேட் பண்ணுவோம், அப்படி பார்த்துக்கலாம் எப்படின்னு. நான் bus ஸ்டாண்ட் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு மக்களே. பட் bus ஸ்டாண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பட் ஒர்த்தபிள் தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஏர்போர்ட் மாதிரி தான் உள்ளே இருக்குங்க. அதாவது கிட்டத்தட்ட எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள உள்ளே கொடுத்துருக்காங்க. பட் எந்த குறையுமே இல்லைங்க bus ஸ்டாண்ட்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் ஆப்ரேட் பண்ணாங்க மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த bus ஸ்டாண்டுங்க. ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம நம்மகிட்ட வந்து இது கண்டிப்பாக இது வந்து விசிட் பண்ணலாங்க. ஏன்னா வந்து மேலெல்லாம் நம்ம இன்னும் சுற்றி பார்க்கவே இல்லைங்க. பட் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸில் நிப்பாட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் என்ன பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஒன் ஒரு ஒன் வீக் கழிச்சு மறுபடியும் மறுபடியும் நம்ம இங்கே வரலாங்க. வந்து ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு vlogல பார்க்கலாம் மக்களே. ஸோ டாட்டா, பாய்.